வணக்கம், welcome to S K S Kitchen World. இன்னைக்கான ரெசிபி காரசாரமான நண்டு வறுவல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நண்டு செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரெண்டு கிலோ நண்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது அஞ்சு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, பெரிய துண்டு இஞ்சியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். நாலு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் மிளகு. நண்டு ஃப்ரை எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ நண்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வதக்கிக்கலாம். ஒரு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நாலு ஸ்பூன் மிளகு, அதை லேசாக வதக்கிட்டு இஞ்சி போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக வதக்கட்டும். வெங்காயமாக சேர்த்துக்கலாம் அதுலேயே. ரெண்டு கிலோ நண்டுன்றதுனால எங்களுக்கு அதிகமாக போட்டுக்கிறோம். நீங்கள் கொஞ்சமாக வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி போடுங்க வெங்காயம்லாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் இப்போ நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். கடாய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. அரைச்சி வச்ச விழுதை போட்டுப்போம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கின உடனே நண்டை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். கால் கிலோ நண்டுக்கு ஒன்றரை ஸ்பூன் போடுவோம் நாங்கள். இதில் பன்னெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் ரெண்டு கிலோவுக்கு. வீட்டு மிளகாய் தூளில் தான் செய்கிறோம் நாங்கள்.
நண்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுறேன். நல்லா வதக்கட்டும் கொஞ்ச நேரம். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. மிளகாத்தூள் ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். மசாலாவும் நண்டும் ஒன்று நல்லா சேர்ந்து வரட்டும். நல்லா கிளறி விடுங்க. இது ரெண்டு கிலோ நண்டு. நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறிட்டேன். இப்போ நறுக்கி வச்ச கருவேப்பிலையை போட்டுக்கோ. பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி. நடுவில் நடுவில் தட்டு திறந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி திக்காகிற அளவுக்கு வேக விடலாம். எண்ணெய் ஊற்றி நடுவு நடுவில் வதக்கிக்கினே இருக்கணும். கிளறி விட்டுக்கினே இருக்கணும்.
தண்ணிலாம் நல்லா சுண்டி மசாலாலாம் நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், சுட சுட நண்டு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா காரசாரமான நண்டு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சாதம் வடித்து நல்லா சாம்பார் வச்சு அதில் நண்டு ஃப்ரை தொட்டு சாப்பிட்டா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் SK'S KITCHEN WORLD சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.